கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற அந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேதவசனம் சங்கீதம் 55:22 வசனம். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். வேதம் மிக தெளிவாக சொல்லுகிறது, உங்கள் பாரங்களை கர்த்தர் மேல் வைத்து விடுங்கள், அவரே உங்களை ஆதரிக்கிறவர், ஒருபோதும் உங்களை தள்ளாட விட மாட்டார். நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், கர்த்தர் அவைகளில் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார். நீதிமான்கள் கூப்பிடும்போது கர்த்தர் கேட்டு அவர்களை அவர்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்கி விடுகிறார். தாவீதுக்கு எத்தனையோ பிரச்சனைகள், கவலைகள், நெருக்கங்கள், பாடுகள், உபத்திரவங்கள் இருந்தாலும் அவன் சோர்ந்து போகவில்லை. ஒரு புறம் சத்துருக்களின் நெருக்கம், மறுபுறம் சவுலினால் வந்த நெருக்கம். அவனுக்கு வந்த நெருக்கங்களை எல்லாம் தேவன் மேல் வைத்து அவர் மேல் நம்பிக்கையா இருந்தான். அவனுக்கு தெரியும், சுமைகளை இலகுவாக்குறவர் கர்த்தர் மட்டும்தான். அவன் மனுஷரை நம்பாமல் தேவனை நம்பினபடினால் சங்கீதம் 56:11 படி கர்த்தர் அவன் சுமைகளை இலகுவாக்கினார். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலே அடிமைகளாய் இருந்த பொழுது பார்வோன் அவர்களுக்கு அதிக சுமைகளையும் பாரங்களையும் அவர்கள் மேல் சுமத்தினான். அவர்கள் அதை தாங்க கூடாமல் கூக்குரலிட்டார்கள். அவர்களின் சத்தம் தெய்வ சமூகத்தில் எட்டினபடியினால் கர்த்தர் அவர்களின் சுமைகளை லகுவாக்கினார் என்று நாம் பார்க்கிறோம். இவர்கள் எகிப்தியர்களுக்கு அடிமைகளாய் இராதபடிக்கு அவர்கள் மேல் இருந்த நுகத்தடிகளை முறித்து நிமிர்ந்த நடக்க பண்ணினார் என்று சொல்லி லேவியராகமம் 26:13 நாம் பார்க்கிறோம். உங்களை விசாரிக்கிறவர் ஒருவர் உண்டு, அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். 1 பேதுரு 5:7 சொல்லுகிறது. அவர் உங்களை விசாரிக்கிற தேவன், அவரே நல்ல மேய்ப்பனாக இருந்து உங்களை போஷிக்கிறவர், நடத்துகிறவர், பாதுகாக்கிறவர், உங்கள் ஆத்துமாவுக்கு இளைப்பாறுதல் தருகிறவரும் அவரே. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்துல வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லி மத்தேயு 11:28 சொல்லப்படுகிறது. கர்த்தருடைய வார்த்தையின்படி நாம் நடக்கும்போது, அவருடைய வார்த்தையின்படி நாம் ஜீவிக்கும் போது நிச்சயமாகவே அவர் நம்முடைய பாரங்களை சுமந்து நமக்கு இளைப்பாறுதல் தருகிறதான தேவனாய் இருக்கிறார். அவரிடத்தில் சேருகிற எல்லாருக்கும் இளைப்பாறுதல் உண்டு. உங்கள் பாரங்களை அவர் மேல் வைத்து விட்டு அவர் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொள்ளுங்கள். அவர் நுகம் மெதுவாயும் அவர் சுமை லகுவாயும் இருக்கும். அவர் உங்கள் பாரங்களை எல்லாம் சுமந்து உங்கள் மேல் இருக்கும் நுகத்தடிகளை முறித்து நிமிர்ந்து நடக்க பண்ணுவார். மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார் என்று சொல்லி ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 53ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் சொல்லுகிறது. கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை உங்களோடு கூட இருப்பதாக. ஆமென்.